இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாட்டில் உள்ள 6 மெட்ரோ நகரங்களில் Chennai தான் பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பான மாநகரமாக உள்ளதாக தேசிய குற்றப்பதிவு அமைப்பு வெளியிட்ட தரவு தெரிவித்துள்ளது. அதாவது 2022ஆம் ஆண்டு Chennai மாநகரில் பெண்களுக்கு எதிராக 736 வழக்குகள் மட்டுமே காவல்துறையினரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது 2022இல் பதிவான 874 வழக்குகளை விட குறைவு. இதில் தாக்குதல், பாலியல் தொல்லை, கடத்தல், வரதட்சணை, பலாத்காரம், அடித்தல் உள்ளிட்ட புகார்களும் உள்ளடக்கம். மும்பை மற்றும் பெங்களூரு மாநகரங்களில் கிட்டத்தட்ட தலா 3000 வழக்குகளும், டெல்லியில் அதிகபட்சமாக 14,000 வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் கண்காணிப்பு, சிசிடிவி கேமராக்கள் பொருத்தம், காவல் வாகனங்களின் சோதனை, முக்கியமான இடங்களில் பாதுகாப்பு உள்ளிட்டவை Chennai யில் குற்றங்கள் குறைய காரணங்களாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதில் மகிழ்ச்சி அடைய ஒன்றும் இல்லை என்றும், இதுபோன்ற ஏராளமான வழக்குகள் பல ஆண்டுகளாக நிலுவையில் இருப்பதாகவும், 2022ஆம் ஆண்டு பதிவான ஒட்டுமொத்த வழக்கில் 59 வழக்கில் மட்டுமே காவல்துறையினர் நீதியை நிலைநாட்டியதாகவும், 1878 வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. சாட்சிகள், பிறல் சாட்சிகளானது உள்ளிட்ட பல காரணங்களால் 109 வழக்குகள் கைவிடப்பட்டுள்ளன. Chennai மாநகர காவல்துறை ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் கூறுகையில், Chennai யில் பெண் காவலர்களின் கண்காணிப்பு அதிகம். பெண்களும் தற்போது அநீதிகளுக்கு எதிராக புகார் அளிக்க முன் வருகிறார்கள் என்று தெரிவித்திருந்தார். பெண்களின் பாதுகாப்புக்காக தமிழக காவல்துறை புதிய செயலி உள்ளிட்ட பல பாதுகாப்பு விஷயங்களை அறிமுகப்படுத்தியும் நடைமுறைப்படுத்தியும் வருகிறது என தெரிவித்தார்.